ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இந்த காம்படிஷன் சேனல் கூட வரவேற்கிறேன். நாம் 30 days challenge ஒன்று பண்ண போகிறோம். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 நாளுக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு லெசன் கொடுத்து, ஸோ அந்த லெசன்ஸ்லேருந்து நம்ம வந்து கொஷின்ஸுக்கு கேட்க போகிறோம். ஸோ வந்து அந்த கொஷின்ஸுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். ஸோ வந்து இதில் பார்த்தீங்கன்னா எப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு லெசன்ஸ்லேருந்து நீங்கள் படிச்சுட்டு அடுத்த நாள் அந்த லெசன்லேருந்து ஒரு 15 கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் வைப்போம். ஸோ வந்து அந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி, ஸோ அந்த லெசனில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பர்டீஸாக இருக்கீங்க, அந்த லெசன் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து என்ன எக்ஸாம் என்ன டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆறாம் வகுப்பில் சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இதுதான் நம்ம வந்து நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிந்து சமவெளி நாகரிகம் ஆறாம் வகுப்பில் இருக்கிற இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸையும் படிச்சுங்க. ஸோ இந்த இதுலேருந்து 15 கொஷின் நம்ம வந்து டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ இதுக்கான வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது. ஸோ அந்த சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா ஸோ நீங்கள் லைவாகவே எல்லாரு கூடயும் அட்டன் பண்ணி நீங்கள் எத்தனை ரேங்கில் இருக்கீங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லெசனில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து ஹரப்பான் மொஹஞ்சதாரோ பற்றி, அடுத்தது வந்து லோத்தல் அந்த இடத்த பற்றின இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் படிச்சுங்க. இதிலேருந்து நம்ம வந்து டெஸ்ட் வைக்க போகிறோம். நாளைக்கு ஈவினிங் 5 o'clock வந்து இதுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ வந்து இதுக்கான வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஸோ இதுக்கான வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா இதுக்கான லிங்க் உங்களுக்கு 5 மணிக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அதில் டேரெக்டாகவே லைவாக டெஸ்ட் எழுதி உங்களுக்கான ரேங்க் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.